நண்பர்களே, நேத்தி நமது காவல்துறை அதிகாரிகள், மயிலாடுதுறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் ஒரு சரியான சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்திற்காகவே நம்ம காவல்துறை அதிகாரிகளை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. அவங்க என்ன அப்படி ஒரு நல்ல சம்பவம் பண்ணாங்கன்னா, மயிலாடுதுறையை சேர்ந்த தனியார் பள்ளி வாகனம் சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டு குழந்தைங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு வீட்டில் விடுறதுக்காக வேன் டிரைவர் ஓட்டிகிட்டு போயிருக்காரு. போகிற வழியில் அந்த பள்ளி வேனை வழிமறித்து மது பிரியர்கள் ஓவராக சரக்கு அடிச்சுட்டு அந்த வேனை கல்லெல்லாம் எடுத்து அந்த வேன் கண்ணாடியை உடச்சி பயமுறுத்தியிருக்காங்க. வழி விடாமல் தடுத்து இன்னும் அடித்து உடச்சிருக்காங்க. அந்த வண்டிக்குள்ளே இருந்த உக்காந்துருந்த குழந்தைகள், அந்த டீச்சர்ஸ் அவங்களாம் உயிர் பயத்தை கொண்டு அழுதுருக்காங்க, கத்திருக்காங்க. இருந்தாலும் அந்த மது பிரியர்கள் வண்டியை விடுற மாதிரி தெரில, கல்லாலே எடுத்து அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, அந்த வேன் டிரைவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. காவல்துறை அதிகாரிங்க அந்த மது பிரியர்களை பிடிச்சி சரியான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த கை கல் எடுத்து அடிச்சதோ அந்த கையை மாவு கட்டு போட வச்சுருக்காங்க. உண்மையாலுமே காவல்துறை அதிகாரிகளுக்கு மனம் நிறைந்த பாராட்டுகள்.